குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். கலியுக வரதனாக நின்று இவ்வுலகில் முருகப்பெருமான் நிகழ்த்தும் அற்புதங்களோ கோடி. அந்த அற்புதங்களில் ஒன்றுதான் இம்முறை கதிர்காம பாத யாத்திரையில் நடைபெற்ற ஒரு பேரற்புதம். கதிரமலையில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் ஏழுமலை கடவுளான முருகப்பெருமானை காண்பதற்கும் மாணிக்க கங்கையின் ஓரமாய் அலங்கார கந்தனாக அருள் அள்ளி வீசும் கந்தனாக வீற்றிருக்கும் முருகப்பெருமானை தரிசிப்பதற்கும் பக்த அடியார்கள் ஆயிரக்கணக்காக படையெடுப்பார்கள் வருடா வருடம். ஆம், காட்டு வழி பாதையிலே துணையாக நின்று காவல் புரியும் முருகப்பெருமான் தன் பக்தர்களுக்கு ஒன்றென்றால் அங்கே பின்னிற்க மாட்டான். முதன்முறை கதிர்காம பாத யாத்திரை சென்ற காலம் தொடக்கம் இன்று வரை வருடாவருடம் தவறாமல் பாத யாத்திரை சென்று வருகின்றோம். இம்முறையும் ஐந்து பேர் கொண்ட குழுவாக நாங்கள் கதிர்காம பாத யாத்திரைக்கு தயாராகி கடந்த மூன்றாம் தேதி உகந்தைமலை முருகன் ஆலயத்துக்கு சென்று அன்றிரவு முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு நான்காம் தேதி காலையில் காட்டு வழியில் நுழைந்தோம். காட்டு வழியிலே நுழைந்து பாகூர வெட்டை எனும் வண்ணாத்தி கிணத்தடியில் முதல் நாள் இரவு தங்கிவிட்டு மறுநாள் காலை ஐந்தாம் தேதி காலை பாகூரவெட்டையிலிருந்து புறப்பட்டு குமுக்கன் நோக்கி நடந்தோம். அழகான குமுக்கன் ஆற்றோரமாய் அமர்ந்திருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அம்பாளை தரிசித்துவிட்டு மதிய உணவையும் அவ்விடத்திலே சமைத்து உண்டுவிட்டு நாங்கள் இரவு தங்குமிடத்தை நோக்கி நடந்தோம். பாதயாத்திரையின் இடைப்பட்ட காலத்தில் நடந்ததால் யாத்திரை பிரதேசமான அந்த காட்டு வழியில் யாத்திரிகள் குறைவாகத்தான் இருந்தார்கள். ஆழ்மனதில் ஒரு பயத்தோடு பயணித்தாலும் முருகப்பெருமான் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையில் தைரியத்தை வரவழைத்து ஐந்து பேருமாக பெரிய பெரிய காடுகளை கடந்தோம். மாலை வேளையாகி நாங்கள் தங்குகின்ற முதலாவது வெட்டை என்கின்ற அந்த வெளிப்பிரதேசத்திற்கு சென்றோம். அங்கே சென்று கொண்டிருக்கும் போதே தம்பிலுவில் சேவற்கொடியோன் அமைப்பினர் ஒரு பிரம்மாண்டமான அமைப்பினை அங்கே மேற்கொண்டிருந்தார்கள். பக்த அடியார்களுக்கு குறைவில்லாத நீர் வசதியையும் அழகான மணல் பாங்கினை கொண்ட பிரதேசத்தையும் அங்கே அமைத்து இருபத்தி நான்கு மணித்தியாலமும் முருககானங்களும் பிரசங்கங்களும் ஒலிக்கும்படி அங்கே ஒலிபெருக்கி வசதிகளை செய்து வைத்திருந்தார்கள்.
அந்த வெட்டையிலும் இரவு பொழுதிலே தங்கியவர்கள் குறைவாகத்தான் இருந்தார்கள். இருந்தாலும் அந்த காட்டிற்குள் சேவற்கொடியோன் அமைப்பினர் தந்த ஒளியும் ஒலியும் சற்று பரபரப்பாக கலகலப்பாகத்தான் இருந்தது. இரவுணவை தயார் செய்து கொண்டிருக்கும் போதே நாங்கள் கடந்து வந்த பாதையிலே ஒரு காட்டுப்பகுதிக்குள் ஒரு ஒளி மின்னுவது கண்ணுக்கு தெரிந்தது. இருந்தாலும் அந்த ஒளியினை பெரிதாக பொருட்படுத்தவில்லை. அந்த ஒளி இராணுவப்படை வீரர்கள் அந்த காட்டிற்குள் நிற்கலாம் என்கின்ற ஒரு மன அமைதிப்பாடோடு அந்த ஒளியை கடந்து விட்டோம். அதாவது அந்த ஒளி காட்டுக்குள்ளே தெரிந்தது, அதை பொருட்படுத்தவில்லை. வெகு நேரமாக அந்த ஒளி மீண்டும் மின்னத் தொடங்கியது. பின்னர் தான் ஒரு அச்சம், ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. ஏனென்று சொன்னால் இரவு எட்டு மணி அளவிற்கும் இந்த இருளான நேரத்தில் அவர்கள் அங்கே என்ன செய்கின்றார்கள்? நாங்கள் கடந்து வரும்போது அந்த பகுதியிலே யானைகள் நீர் குடிப்பதற்காக வருகை தந்தன. அவ்வாறு மிக மோசமான காட்டு விலங்குகள் எல்லாம் இருக்கின்ற அந்த காட்டுப்பகுதிக்குள் அவர்களுக்கு என்ன வேலை என்கின்ற ஒரு எண்ணம் தோன்றத் தொடங்கியது. சற்று நேரத்தின் பின்னர் அந்த ஒளி மீண்டும் ஒளிர்வதும் பின்பு மறைவதுமாக இருந்தது. அப்போதுதான் சிறு அச்சம் தோன்றியது, சிறு சந்தேகமும் படரலாயிற்று. இந்த ஒளியினை எங்களுக்கு அருகே தங்கியிருந்தவர்களும் அவதானித்துக் கொண்டிருந்தார்கள். பின்னர் யாரோ யாத்திரிகள் அந்த காட்டுக்குள் சிக்கிக் கொண்டார்கள் என்ற ஐயத்தில் அங்கே இருந்த இராணுவ படையினரிடம் இந்த விடயம் சம்பந்தமாக குறிப்பிட்டு சேவற்கொடியோன் அமைப்பினைச் சேர்ந்த இளைஞர்களும் யாத்திரிகளும் இணைந்து அந்த ஒளியை நோக்கி நடந்து செல்ல ஆரம்பித்தார்கள். அதற்கிடையில் சேவற்கொடியோன் அமைப்பினர் உளவு இயந்திரம் மூலமாக அந்த ஒளியை நோக்கி பயணித்தார்கள். அப்போதுதான் ஒரு திடுக்கிடும் சம்பவம் காத்திருந்தது. பாகூரவெட்டையிலிருந்து பயணித்து வந்த வயதான மூதாட்டியொருவரும் ஒரு சிறுவனும் ஒரு இளைஞனும் அங்கேயிருந்து நடந்து வந்திருக்கின்றார்கள். குமுக்கன் ஆற்றை கடந்து வருகின்ற பாதையிலே தங்களுக்கு பசி ஏற்பட்டதாகவும் அந்த பசியினை போக்க இடைப்பட்ட ஒரு பிரதேசத்தில் தாங்கள் சமைத்துக் கொண்டிருந்ததாலும் திடீரென்று இருட்டிவிட்டதால் போகும் வழி தெரியாமல் காடுகளை சுற்றித் திரிந்தோம் என்று கூறினார்கள். இதனை கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நெஞ்சே வெடித்துவிடும் போலிருந்தது. காரணம், நாங்கள் தங்கியிருந்த இடத்திலும் கூட பல மிருகங்கள் வந்து தங்களுடைய சேட்டையை காட்டிக் கொண்டிருந்த அந்த வேளையில் மிகப்பெரிய காடுகள், அடர்ந்த காடுகள், இந்த காடுகளுக்குள்ளே அந்த மூன்று பேரும் இரவு எட்டு மணி வரை சிக்கிக் கொண்டிருந்திருக்கின்றார்கள் என்பதை கேட்டவுடன் அனைவரும் பிரமித்து போனார்கள். கால் மற்றும் உடலெல்லாம் சகதியோடு சேற்றுடன் அந்த இளைஞன் நடந்து வந்தான். கையிலே முருகப்பெருமானது வேலையும் நெஞ்சிலே முருகனது நாமத்தையும் சுமந்து கொண்டு வந்த அந்த மூன்று பேரையும் சிறப்பான முறையிலே காப்பாற்றி தங்குமிடத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். அனைவரும் பரபரப்பாக இருந்து இந்த விடயத்தை அவதானித்துக் கொண்டிருந்தார்கள்.
அவர்கள் குடிப்பதற்கு நீர் வழங்கப்பட்டு அந்த மூதாட்டியிடம் அங்கே இருந்த யாத்திரிகள் பல கேள்விகளை தொடுத்தார்கள். காட்டுக்குள்ளே என்ன நடந்தது? மிருகங்கள் மறித்தனவையா? பயம் வரவில்லையா? என்ன ஆயிற்று என பரபரப்புடன் கேட்ட கேள்விக்கு அந்த மூதாட்டி ஒரு பதில் சொன்னார். என்னோடு முருகன் வந்தான், அவன்தான் என்னை காப்பாற்றி இங்கே அழைத்து வந்தான் என்று. அதற்கு மேல் அங்கிருந்த யாத்திரிகள் எதுவுமே பேசவில்லை. அன்றிரவை அங்கே கழித்துவிட்டு தொடர்ச்சியாக நாங்களும் எங்களுடைய பயணத்தை ஆரம்பித்தோம். இவ்வாறு முருகப்பெருமான் அந்த கானகத்தில் நடத்தும் அற்புதங்களோ ஏராளம். அரோகரா முருகா என கோஷமிட்டு நடந்தால் முருகப்பெருமானே எங்களோடு துணையாக நடந்து வருவார். அரோகரா.